அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 19-11-2025 புதன்கிழமை அன்னைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தாளவாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா காஞ்ச பாக்குக்காயும் பச்சை பாக்குக்காயும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அதனுடைய விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. மொத்தம் 13 மூட்டைகள்லைங்க 212 கிலோ பாக்கு காயும் பாக்கு வறண்ட பாக்காயும் விற்பனைக்கு வந்துருந்ததுங்க. இதில் காஞ்ச பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்ச விலையாக 161 ரூபாய் 66 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 202 ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தபடியாங்க பச்சை பாக்குக்காய்ங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 45 ரூபாயில இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 50 ரூபாய் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த மண்டியில் கொண்டு போய்ங்க பாக்கு விற்பனை செய்கிற வியாபாரிகள் உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.